ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதை கட்டில். பல் துலக்கி முகம் கழுவி கண்ணாடியில் முகம் பார்த்து குங்குமம் வைத்த கமலம் அதிர்ந்தாள். ஒரு காதில் கம்மலை காணோம். அரை பவனில் புஷ்பராக கம்மல், ராசியான கம்மல். ஒற்றை கம்மலின் விலையே 10,000 இருக்கும். இரவு படுக்கும்போது கூட நன்கு திருகிவிட்டுத்தான் படுத்தாள். பாத்ரூம் கூட போகவில்லை. ஹாலில் சோபாவில் தான் படுத்திருந்தாள். அப்படியானால் ஹாலில் தான் விழுந்திருக்க வேண்டும். ஹாலுக்கு விரைந்தாள். அங்கு வேலைக்கார பெண் ராதா ஹாலை பெருக்கி துடைத்து கொல்லைப்புறத்தில் பாத்திரம் தேய்த்து கொண்டிருந்தாள். சோபாவில் கம்மல் இல்லை. மகனையும் மருமகளையும் கேட்டாள். நன்றாக தேடி பாருங்கள் என்று அவர்களும் பதட்டத்துடன் வீட்டில் ஒரு இடம் கூட விடாமல் அங்கலம் அங்கலமாக தேடிவிட்டனர். எங்கும் கம்மல் இல்லை. இந்த வேலைக்கார குட்டி தான் எடுத்து இருக்கணும். நேற்று அவ அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, ஏதோ ஆபரேஷன் பண்ணணும்னு அழுதுகிட்டு இருந்தா என்றவளை இடைமறித்தான் கமலத்தின் மகன். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வராதம்மா, இங்கே தான் விழுந்திருக்கோம், நல்லா தேடி பாருங்க என்றான். உங்க ஆபீஸ் ஸ்வீப்பரோட பொண்ணு நல்லா படிப்பா, இப்ப லீவ்ல இருக்கா, நம்மோட சம்பளம் அவ படிப்பு செலவுக்கு ஆகும்னு நீ தான் வேலையில சேர்த்த. அவ அவ வேலையை காட்டிட்டா, இப்ப நான் ஏன் வேலையை காட்டுறேன் என்று ஆவேசத்துடன் விளக்கமாற்றை எடுத்துக்கொண்டு கொல்லைப்புறம் போனாள் கமலம். மகனும் மருமகளும் தடுக்க தடுக்க ஆவேசத்துடன் கொல்லைப்புறம் சென்றவள் அங்கு பாத்திரம் தேய்த்து கொண்டிருந்த அந்த சிறுமியை ஓங்கி உதைத்தாள். எங்கடி கம்மல்? எந்த கம்மல்மா? நீ இப்படியெல்லாம் கேட்டா சரிப்பட்டு வரமாட்டே. இதோ இப்பவே போலீஸுக்கு ஃபோன் பண்றேன் என்றபடி முந்தானையை உதறி திரும்ப சிலிங் என்ற சப்தத்துடன் கம்மல் முந்தானை மடிப்பிலிருந்து கீழே விழுந்தது. கூனி குறுகினாள் கமலம். அதுவரை அழுது கொண்டிருந்த அந்த சிறுமி நிமிர்ந்து எழுந்தாள். இனிமே வேலைக்கு வரமாட்டேமா என்று நிமிர்வுடன் சொல்லிவிட்டு யாருடைய அழைப்பையும் பொருட்படுத்தாமல் வெளியேறினாள். இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை காமெண்ட்ல சொல்லுங்கள். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.